இடங்களில் பாரதி வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். அவர்கள் வாழ்க்கை பயணம் முன்னோக்கி செல்வதற்கு சிறந்த தேரோட்டியாக இருந்திருக்கிறார் என்றுதான் நான் இங்கு கூத்திட முடியும். உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் ஒரு விஷயம், அதாவது நாம் யாரிடம் அதிக நேரம் செலவு செய்கிறோமோ அவர்களுடைய நடை, பேச்சு, குணம், செயல், உடல் மொழி எல்லாமே நமக்கும் வந்துவிடும் என்பார்கள். அதே போல் என் பாரதியை படிப்பதிலே நான் அதிக நேரம் செலவிட்டிருந்தேன். அவருடைய ஒவ்வொரு வரிகளுக்கும் வார்த்தைகளுக்கும் நான் பெரும் ரசிகை என்றே சொல்லலாம். இவனால் மட்டும் எப்படி இப்படி எழுத முடிகிறது, நாமும் முயற்சி செய்து பார்க்கலாமே என்று சிறு சிறு கவிதைகளை எழுத தொடங்கினேன். சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல் நிறைய கவிதை புத்தகங்கள் வெளியிட்டு கவி பேரரசு வைரமுத்து எனது கவிதையை படித்துவிட்டு என்னை அழைத்து பாராட்டி இருக்கிறார் என்றால் என் கவிதைகளுக்கு வித்திட்டவன் பாரதிதான் என்று என்னால் இங்கு கூத்திட முடியும். அதை போன்று இல்லை என்று சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் ஆம் என்று சொல்லியே பழக்கப்பட்டவள் நான். அதனால் பின்பு கஷ்டப்பட்டவளும் நான் தான். அப்படி ஒரு காலகட்டத்தில் பாரதி என்ற ஒரு திரைப்படம் வருகிறது. நான் அதை பார்க்கின்றேன். அதில் வரக்கூடிய ஒரு காட்சி, காந்தியை பாரதி சென்று சந்திக்கிறார். அதாவது சென்னைக்கு வந்திருக்கக்கூடிய காந்தியை போய் பார்க்கிறாரு. அங்க அவர் நடத்தக்கூடிய அன்றைய விழாவுக்கு அவரை தலைமை தாங்குவதற்காக காந்தியை அழைக்கிறார். காந்தி தனது உதவியாளரிடம் கேட்டுவிட்டு, இன்று என்னால் முடியாது, நாளை உங்கள் கூட்டத்தை வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்கிறார். நாம் என்றால், அதாவது சாதாரண மனிதனாக இருந்தால், சாமானிய மனிதனாக இருந்தால் சரி என்று சொல்லியிருப்போம். ஏனென்றால் காந்தி வருவதே பெரிய விஷயம். அவர் அந்த கூட்டத்திற்கு வந்தால் நமக்கு பெரும் பெருமை என்று சொல்லிவிட்டு சம்மதித்திருப்போம். ஆனால் எனது பாரதி அப்படி சொல்லவில்லையே. அவர் சொன்ன ஒற்றை வரி பதில், அது என்னால் முடியாது, அது என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டு, நீங்கள் புதியதாக தொடங்கியிருக்கிற உங்கள் இயக்கத்திற்கு எனது ஆசீர்வாதங்கள் என்று சொல்லிக்கொண்டு வீர நடை போட்டு எடுத்து சென்றானே, அன்று முதல் இன்று வரை நோ மீன்ஸ் நோ, இல்லை என்று சொல்லும் இடங்களில் எல்லாம் இல்லை என்றும், முடியாது என்று சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் முடியாது என்று சொல்லியே பழகி வருகிறேன். இப்படி ஒரு மாற்றத்தை என்னுள் ஏற்படுத்தியவன் பாரதி என்றுதான் என்னால் கூத்திட முடியும். பாரதியிடம் எனக்கு பிடித்த விஷயத்திலேயே முதன்மையாக இருக்கக்கூடியது அவருடைய பிரார்த்தனை. கடவுளிடத்தில் அவர் வைக்கக்கூடிய பிரார்த்தனை. நிறைய பிரார்த்தனை பாடல்கள் வந்து எழுதியிருப்பாரு. நம்மளாம் இருந்தா கண்டிப்பா நம்ம நிறைய பிரார்த்தனைகள் நம்ம பார்த்திருப்போம். வந்து எல்லா கடவுள்கிட்ட போய் ரொம்ப கண்ணீர் வடிச்சு எனக்கு இது பண்ணி கொடுங்க அந்த மாதிரிலாம் கேட்டு, இன்னும் சொல்ல போனா ஒரு வியாபார ரீதியா கூட நம்ம பேசுவோம், நீ எனக்கு இதை பண்ணனா உனக்கு பால் அபிஷேகம் பண்றேன், அந்த மாதிரிலாம் ஒரு வியாபார தன்மையான ஒரு பிரார்த்தனைகள் தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா பாரதி அப்படி கிடையாது. எனக்கு இதை கொடு, அதை கொடு, இது வேண்டும், அது வேண்டும் ஒரே ஆர்டர் தான், அந்த ரிக்வெஸ்டே கிடையாது.
கட்டளை மட்டும்தான் இறைவனிடத்தில் இருக்கும். அப்படி ஒரு பாடல் தான். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். நின்னை சிறு வரங்கள் கேட்பேன், அதை நீயே இன்றெனக்கு தருவாய். அதாவது அதை நேரே இன்றெனக்கு தருவாய். கடவுள்கிட்ட வரம் கேட்கிறாரு.
கண்ணம்மா
உன்கிட்ட நான் வரம் கேட்கிறேன், அதை நேரா என்கிட்ட கொடு. எனக்கு இந்த இடத்துல எந்த பூசாரியும் வேண்டாம், எந்த தரகரும் வேண்டாம். நான் உன்கிட்ட கேட்கிறேன், நீ எனக்கு அந்த வரத்தை கொடு. அதுவும் எப்ப கொடு? இன்னைக்கே கொடு.
கண்ணம்மா காதல் சொல்லுமா செல்லம்மா.
எந்த முன்னே தீய வினை பயன்கள் இன்னும் மூளா அழித்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். எவ்வளவு ஒரு அருமையான வரிகள் பாருங்க. அவருடைய ஒவ்வொரு வரியுமே பட்டை தீட்டிய கத்தி போல் இருக்கும், அந்த ஷார்ப்னஸ். அது மாதிரி ஒரு விநாயகர் கிட்ட ஒரு பிரார்த்தனை பாடல் வச்சிருப்பாரு.